ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எங்க ஏரியா. வாங்க பேசலாம். இங்க பாருங்க, மேல வானத்துல. பாருங்க. எங்க ஏரியா. ஹாய், ஹே முகமது ஆசிம். பாருங்க, இதுதான் எங்க ஏரியா.
யாரோடது அது? ஐஷு, விட்டுரு விட்டுரு. மடிச்சு தர வேண்டாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம்.
கோகு வந்துட்டீங்களா? கோகுல் தானே? கோகுல் அதுதான் ஷார்ட்டா கோகுவா? நேம் கரெக்டா கோகுல்?
மட்டை இந்த செருப்பு அங்க கொண்டு போ. மட்டை மாடி இருந்து கீழே விழுந்துட்டாங்க பாப்பாவுக்கு ஐசு
ம்.
அதோட பேச்சு.
இல்லையா? கோகுல் இல்லையா? வெறும் கோகு. ஓகே, சாப்பிட்டாச்சா கோகு? சண்டே ஸ்பெஷல் என்னது உங்க வீட்டில்? நான் சாப்பிட்டாச்சு. இல்லையா? ஓகே. ம். வேற என்ன லைக்கு? இங்க பாருங்க, இதுதான் எங்க ஊரு. இதுதான் எங்க ஊர். பார்த்தேன். எப்படி பார்த்தீங்க? வந்திருக்கீங்களா இங்க? ஓகே.
என்னப்பா யாரையுமே காணோம். கோவையில் எங்கன்னா என்ன சொல்கிறது, கோவை தான். வந்துட்டாப்பா, வந்துட்டாங்க.
அந்த பிள்ளைங்க கொடுத்துரு.
கொடுத்துரு.
மடிச்சு தரமா.
கோகு இருக்கீங்களா? கோகு. என்னடி எல்லாம் கிஃப்டோட வர? என்னது?
நீ யாரு அது? கோகு, கோகு.
கோகு, ஹாய் சொல்லுங்க கோகு.
கோகு, நான் யாரு தெரியுமா? நான் தான் அமலா.
அமலா?
அமலா விமலா தெரியுமா?
ம்.
ஹாய். இவன் ஒருத்தன் தான் உன் லைவ் பார்த்துட்டு இருக்கான் போல.
ம்.
ஹாய் ஸ்வீட்டியா? ஸ்வீட்டி.
அவ நினைச்சிருச்சு. அவ இல்ல கோகு, இது எங்க அக்கா.
ஃபர்ஸ்ட் லைவ்ல அமலா விமலா. அதுல விமலானா அது அமலா அவ.
ம்.
ஸ்வீட்டு சிரிக்கீங்களா?
யாருக்கு வேணும்?
எனக்கு.
யாருக்கு வேணும் இதெல்லாம்? சாக்லேட் யாருக்கு வேணும்? விமலாக்கா. அந்த விமலாக்காவே தான்.
அம்மா கேக் எடுத்தியா?
சேச்சி சேச்சி சொன்னீங்களே, யாருக்கு என்ன வேணும்?
கேக் எடுத்தியா?
ஆமா, கேக் வெட்டுறாங்க அங்க.
கேக் எடுத்தியா?
தள்ளு தள்ளு.
கேக் வெட்டியா?
இந்தா.
எனக்கு
யாருக்கு வேணும்?
என்ன மாதிரி சாப்பிடு.
எங்க இஷானுக்கு கொடுத்துரு. இஷானுக்கு ஒண்ணு. இந்தா.
கோகுக்கு வேணுமாமா?
இஷானுக்கு ஒண்ணு கொடு.
அமலா, அமலாக்கா, கோகுக்கு வேணுமாமா? சி விமலா. அமலாவா விமலா?
ஆமா, பேப்பர் போயிட்டு வராங்க. வாங்க வாங்க உள்ள.
பொய்.
இந்தாங்க வச்சுக்கோ கோகோ, வச்சுக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்க. Vimala. Okay Coco, okay Coco. ம். கோகு, நான் இது சாப்பிட போகிறேன். கோகு, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா? என்னப்பா ஃப்ரெண்ட் இல்லையா?
யாரு மாமியார்? ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிடல போய் ரெண்டு பேரும்.
வாங்கிட்டு வந்து
சரி.
சேர் கொடு.
சேர் கொடு, சேர் கொடு. எந்திரி, எந்திரி. வந்து கலந்துடலாம், வந்து உட்காரு.
என்னப்பா, வீட்டுக்குள்ளதான் இருப்பியா? நம்புற மாதிரியே இல்லையே.
போறீங்களா?
ஸ்கூல் போவே இல்லையா?
கேக்கு பாரு.
ஏய்,
கேக்கு பாரு.
கேட்கல.
எல்லாம் இப்ப இருங்க, தரல, எல்லாருக்கும் தரல. லைனா உட்காருங்க, எல்லாம் கையை காயாவே வைக்கல.
ஸ்கூலு கூட போக மாட்டீங்களா?
நானும் பெரிய
ஓ, அப்போ ஸ்கூல் முடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல?
உன்னோட ஓடுதா?
ஓடு.
உங்களுக்கு தேவையே இல்ல.
என்னப்பா சொல்றீங்க? ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்றத யாருமே நம்ப மாட்டாங்க.
அண்ணா குடிக்கிற வாங்கிக்க.
சரிப்பா.
மூணு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்.
உனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை. ஓகே.
ஹாய், நான் போயிருக்கிறேன். ஏற போறேன்.
இங்க பாருங்க, நான் எங்க வந்திருக்கேன்னு பாருங்க அப்படின்னு.
ஹாய்.
சரிப்பா. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுனா, நீ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உன் ஃப்ரெண்ட்ஸ் நான் இருக்கேன், ஓகேவா? என் கூட பேசிக்கோ.
இருமா.
எந்திரி, கூப்பிட்டு.
3000.
எதுக்கு இவ்வளவு விலை?
கம்பெனி வாட்ச்.
எங்கேயாவது போய் கழட்டி வச்சா அவ்வளவுதான்.
என்னது?
வாட்ச்.
எவ்வளவு?
3000.
கம்பெனி.
இது அங்கதான் வாங்கிருக்கீங்களா? லூலு மால்லையா?
ஓகே, பார்க்கலாம் கோபு. நான் பேசுவேன்ப்பா, நீங்க பேசுனா நான் பேசுவேன், ஓகேவா?
எங்கே போய் கழட்டி வச்சாங்க? பத்திரமா பேக்ல எப்படி எதுக்கா இருக்காங்களோ பத்திரமா வைக்கணும். அது சூடு போனவங்க எப்படி சுடுதா சுடுன்னு. அதை போய் எப்படி வைக்கிறீங்க? சாவியா இருக்கா?
கண்டிப்பா அதான் உலக வழக்கம்.
பத்தாத கையே அந்த பிள்ளைங்க வச்சுப்பாங்க.
வேகமா போயிட்டு இருக்கு.
ஒரே ஒருத்தன்.
கோயம்புத்தூர்ல எங்க? கோயம்புத்தூர்ல எங்க வந்திருக்கிற கோகு?
எனக்கு பிடிச்ச சீரியல் கோகு.
அவனே தானா?
கோவில் பாளையம் எங்க இங்க இருக்கு? இருக்கும் அதெல்லாம் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. ஓகே அக்கா, எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம். என்னது?
பேசுறது.
நீயா? குதிக்காத குதிக்காத, வந்துரு வந்துரு.
பொள்ளாச்சியா? சரி சரி.
விஷானு வாடா இங்க, சவுண்டு கேக்குங்க.
சிங்காநல்லூர். Okay okay. Singanallur பொள்ளாச்சியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பொள்ளாச்சிக்கு போயிருக்கோம்.
என்ன பேச?
கோகு, கோயம்புத்தூர் அம்மா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? ஹாய் கோகு சொல்லுங்க.
ஹாய் கோகு.
நான் தான் கோயம்புத்தூர்.
நான் தான் கோயம்புத்தூர் அம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா அம்மாக்கு.
என்ன பண்றீங்க?
இல்லையே, பன்னீர் தாங்க.
கோயம்புத்தூர் அம்மா.
கோயம்புத்தூர் அம்மா 81 போட்டிருப்பா.
81.
81.
கோயம்புத்தூர் அம்மா 81.
தங்கம்.
இல்லையே.
சரி, செக் பண்ணி பாரு கோகு.
செக் பண்ணி பாருமா.
கேக்கும்.
கேட்க மாட்டேங்குது.
நம்ம பேசுறது கேக்கும் உங்களுக்கு.
பண்ற அக்கா.
ஆ, நன்றிப்பா நன்றிப்பா.
நமக்கு கேக்கும்.
அக்கா இல்ல கோகு, அம்மா.
அம்மா.
கோயம்புத்தூர் அம்மா.
கோயம்புத்தூர் அம்மாவா?
கோயம்புத்தூர் அம்மா 81.
81.
கோயம்புத்தூர் அண்ணா அம்மா 81ப்பா. பன்னீர் தங்கம், உனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி பண்ணிருமா.
என்னோட ஃப்ரெண்டு கோகு.
ம் ம் எல்லாத்துக்கும் கொடுத்து பண்ணிருமா. நானும் லைவ்ல வந்து பேசலாம்.
அவனுக்கும் பொழுதுபோகும்.
அவன் ஃப்ரெண்டே இல்லையாம்மா கோகுக்கு.
பாவப்பா.
சரி, நாங்களும் உங்க ஃப்ரெண்டு.
அதை எடுத்துட்டு வரேன்.
இது
போட்டா.
அங்கே அந்த அக்கா அது அவங்களோட தான்.
என்ன
பேசல பேசல.
பண்றேன் அக்கா? ம் அப்படிங்க.
பண்ணிருமா சீக்கிரம்.
இங்க பண்ண போயிடுச்சாட்டு இருக்கு.
பண்ணிட்டோமான்னு சொல்லு.
பண்ண போயிடுச்சு.
அன்னைக்கு ஒரு பயம் பண்ணு.
சீக்கிரம் 3 5.
பண்ணிட்டேக்கா அன்னைக்கு யாரங்கட பக்கம்.
தள்ளி தள்ளி விடலாம். தூங்கு சந்தத்துல இல்ல.
அதுக்கெல்லாம் நம்மளே தூங்க போடுதுங்களா?
உங்களை
எங்க இதுல லைவ் போடலாமா?
ஆ, போ, போ. ஏ, நல்லா தானே அந்த பக்கம்.
இங்கெல்லாம் இல்லை.
அந்த பக்கம் இங்க வாரி இப்பதான் நல்லா தண்ணி வந்தது.
ஏ போது, ஆப்பாக்கி வா, ரீல் பண்ணலாம்.
ம், ஆமாவா? ஓகே ஓகே கோகு, பாய்.
பாய் சொல்லு. தீ ஏத்திட்டு இருக்கா.
அதான் சயான. அம்மா, அந்த சப்பை எங்க ஏறி இருக்கு பாரு.
அந்த பையன் போயிட்டா.
உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ண போயிடுச்சு.
அப்ப அவ பேச.